மனிதன் மீது கொண்ட விருப்பையும் ஒரு அளவுகோலா வைத்திடக்கூடாது. வைக்கப்படுகிற வாதங்களையும் ஆதாரங்களையும் சான்றுகளையும் காரணங்களையும் மட்டும்தான் நீங்க பார்க்கணும். இதை வச்சுட்டோம்னு சொன்னா குழப்பம் ஏற்படாதுங்கிறது ஃபர்ஸ்ட் மேட்ருங்க. இரண்டாவது என்னன்னு கேட்டா, இப்ப இந்த ஹாமித் பக்ரி நமக்கும் உள்ள மேட்ரு உங்கள்கிட்ட சொல்றேன். இதுல வந்து அவர் மசாயில் அக்கீதாவுல எல்லாம் எங்களுக்கு சண்டை இல்லைன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மேட்ரு அதுல வரவே இல்லை. மேட்ரு அதுலயே வந்துச்சு. நான் ஒன்னு சொல்லி எனக்கு மாத்தம் அவர் ஒரு ஃபத்வா கொடுத்து அதனாலே நாங்க சண்டை போட்டுக்கிட்டோம். JAMAATH ல நாங்க எல்லாரும் ஒரே மசூரா பண்ணி நல்லா ஆய்வு பண்ணி ஒரு கருத்தை சொன்னா அதான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கும். சொல்வதற்கு முந்தி நாங்க மசூரா பண்ணிக்கிறோம், கலந்து ஆலோசனை பண்ணுவோம். சரி, இந்த ஆதாரங்கள் அடிப்படையில் இதுதான் சரின்னு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நாங்க என்ன செய்யறோம், மக்கள்கிட்ட சொல்றோம். அப்படித்தான் ஹாமித் பக்ரி எங்களோடு இருந்த நிமிஷம் கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த குர்ஆனை திருத்தி முதல் பதிப்பு திருத்தணும் இல்லையா, திருத்துறதுல பின்னாடி அவருடைய பேர் இருக்கு, நீங்க பார்க்கலாம். என்னோடவே கடைசி நிமிஷம் வரைக்கும் இருந்து 15 நாளைக்கு தான் உள்ள போறார். அந்த அளவுக்கு என்னோடவே அவர் இருந்தார். எல்லா வகையிலும் ஒன்னா தான் இருந்தார். எங்களுக்குள்ள மார்க்கத்தை விளங்கி கொள்வதிலேயோ புரிந்து கொள்வதிலேயோ வந்த சண்டையும் இல்லை. அது அளவுகளை வைத்துக் கொண்டார். நீங்க சொன்ன அளவுகளை வைத்துக் கொண்டால் கூட நான் ஒரு மசாயில சொல்லி இவர் இந்த மசாயில் தப்பு செய்து விட்டார், இவர் தர்காவுக்கு போகலான்னு சொல்லிவிட்டார், நான் போகலாம் என்று சொன்னேன், அதனால பிரிந்துட்டோன்னு அவர் சொன்னாரா? நான் சொன்னேனா? ரெண்டு பேரும் சொல்லல. ரெண்டு பேரும் என்ன சொல்றோம், அவர் ஒரு வழக்கில் மாட்டினார், இது உண்மையா இல்லையா? அவர் ஒரு வழக்கில் மாட்டினார், குற்றாலத்தில் ரகசியமா கூடினாரா இல்லையா? கூடினார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரகசியமா ஏன் கூடினார்? தாவாவுக்கு கூடினேங்கிறாரு. தாவா செய்வதற்கு கூடினா எங்களை விட்டுட்டு நீ என்ன யார் தாவா பண்ண போறீங்க, எங்களுக்கு தெரியாம என்ன தாவா? தாவா விஷயத்தை கூடுவது ரகசியமா கூடணும், அது நல்லா எல்லாரும் சொல்லிட்டு கூடலாமே. அப்ப கூடியதை அவர் மறுத்தாருன்னு சொல்லுங்க, கூடினதை மறுக்க மாட்டாரு. உங்களை வந்து வழக்குல கைது பண்ணதை அதை மறுத்தாருன்னு சொல்லுங்க, அதை மறுக்க மாட்டாரு. அப்ப என்ன செய்வார்? கடைசி அவர்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விதம் என்னன்னு கேட்டா, அவர் சொல்லித்தான் என்னை களத்துல இறக்குனாரு, மாட்டினோன்னு கை விட்டாரு அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்லுவார். இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. நேருக்கு நேர நான் தயாரா இருக்கிறேன், அவரையும் கூப்பிடுங்க. அவர் தான் முதல்ல நான் முபாலவுக்கு தயார்னு ஒரு இமெயில் அனுப்பிட்டு இருந்தாரு. நானும் தயார்னு அனுப்புன்னு அவர் முடிக்கிட்டார். அதுக்கு என்ன செய்யணும்? அது நான் தனியா அவரை களத்துல இறக்கி விட்டுருந்தா அது எனக்கும் அவருக்கும் தெரிஞ்ச விஷயம், இது வாதத்துல கண்டுபிடிக்கிற விஷயம் இல்லை. நான் அவரை களத்துல இறக்கி விட்டுருந்தேன்னு சொன்னா நீ போய் இந்த வேலைலாம் செய்யி இப்படின்னு நான் இறக்கி விட்டேன்னு வைங்களேன், எனக்கு அவருக்கு தானே தெரியும், மூணாவது ஆள் யாருக்குமே தெரியாது. இப்ப எனக்கும் அவருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்தால் எங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்கார வைங்க, முதல்ல பேசி எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத நான் நிரூபிக்கிறேன். பேச்சிலேயே புற காரணங்களை வச்சு இது எனக்கு தெரியாம தான் நடந்துச்சு என்பதற்கு அவரோடு இருந்தவர்கள் பல புற காரணங்களை வச்சு நான் நிரூபிக்க தயார், நான் கூப்பிட்டேன், மாட்டேன்ட்டாரு. அல்லது கடைசி வழி என்ன இருக்குது? எல்லாம் இவர் இப்படி சொல்றார், நான் இப்படி சொல்றேன், இந்த ரெண்டுல யார் பொய்யரா இருக்கிறாங்களோ அவர்கள் மீது உன்னுடைய சாபம் இறங்கட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பேர்ல விடுறதுக்கு ஒரு தயாரா அப்படின்னு நான் கேட்கிறேன். முபாகலா, நான் மனைவி மக்களோட வர்றேன், அவர் மனைவி மக்களோட வரட்டும். அது அப்படி வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னா சொல்லுங்க, உங்களுக்கு குழப்பம் தீர்ந்துடும். மாட்டேங்கிறார். இப்ப என்ன செய்யணும்? ரெண்டுக்கு மாட்டேன்னா எது உண்மைன்னு வாங்கிக்கிற வேண்டியதானே. இப்படிதான் நீங்க பார்க்கணுமே தவிர அவர் கூப்பிட்டு நான் மறுத்தேன்னா நான் தான் பொய்யன் அப்படிதான் நீங்க விளங்கிக்கணும். என்னுடைய அறிவு, ஆற்றல், என்னுடைய சேவை, என்னுடைய உழைப்பு, எனக்கு இருக்கிற பெயரெல்லாம் நீங்க கவனிக்க கூடாது. நீங்க என்ன கவனிக்கணும்? கூப்பிட மாட்டேங்கிறானே, அப்ப என்னமோ இருக்குமோ அப்படித்தான் கவனிக்கணும். இது ஒரு மேட்ரு. இப்ப கமாலுதீன் மதனிக்கு எனக்குள்ள மேட்ரு உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப வேண்டாம் அவங்க கருத்து வேறுபட்டாங்க, அகீதாவிலே மாற்றங்கள் வந்துருச்சு. இப்ப 3-4 மாசமா குர்ஆனு ஹதீஸ் சஹாபாக்களையும் பின்பற்றணும்னு புதுசா நினைச்சிட்டாங்க. போன மாசம் ஜனத்துல எழுதிட்டாங்க. அகீதாவிலே மதுஹப் மாதிரி அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க போன மாசம். ஆனால் நாங்க பிரிஞ்சதுக்கு அது காரணம் இல்லை. பிரிகிற நேரத்தில் எங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு கருத்து தான், எல்லா விஷயத்திலையும். இப்ப வரலாற்று இருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஜகா வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேள்வி வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இதை மாத்திட்டாங்கன்னு வருது. எந்த அளவுக்கு மாத்திட்டாங்க? ஒரு இந்த போன மாசம் ஜன்னத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு மாதிரி சகோதரர் கேட்டதுக்காக சொல்றேன். போன மாசம் ஜன்னத்துல என்ன எழுதுறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரமலான்ல 2 பாங்கு சொல்லப்பட்டுச்சு. சஹருக்கு ஒண்ணு, சுபுக்கு ஒண்ணு. இது சொல்றதை எழுப்பி விடுறதுக்காக வேண்டி, அது வந்து தொழுகைக்கு அழைக்கிறதுக்காக வேண்டி. இது புகார்ல ஹதீஸ் இருக்கிறது. பிலால் பாங்கு சொன்னார்னா சஹருன்னு விளங்கிக்கிறங்க, இப்னு உம்மு மக்தும் பாங்கு சொன்னார்னா சுபுக்கு வந்துருச்சுன்னு விளங்கிக்கிறங்க. 2 குரலை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி இந்த சத்தம் கேட்டா சாப்பிடுங்க, அந்த சத்தம் கேட்டா நிப்பாட்டுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அது ஒரு சுன்னத்துன்னு நாங்க எழுதியிருந்தோம். அவங்க என்ன பதில் எழுதியிருக்காங்க? இப்ப அதே கேள்வி அவங்க கேட்டு, இது குழப்பம் வரும், ஹதீஸ்ல இருக்கிறது, ஆனால் இதை அமுல்படுத்தினால் மக்கள் குழம்பி போய் விடுவார்கள், சகருக்கு எழுப்பி விடுவதற்கு பாங்கு தேவையா, கடிகாரத்தை பார்த்து எந்திரிக்க முடியாதா, பல ஏற்பாடுகள் இன்னைக்கு இல்லையா அப்படின்னு ஒரு என்ன எழுதி என்ன பண்ணிட்டாங்க, அந்த சுன்னத்தை செஞ்சா குழப்பம் வருங்கிறாங்க. இதுக்கு அந்த JAMAATH நம்ம உண்டாக்கணும் அப்படின்னா 5 வக்து தொழுகைக்கு கூட பாங்கு சொல்ல தேவையில்லையே, இதான் வாட்சி வந்துருச்சே. அது ரெண்டாவது பாங்கு சகர் பாங்கு மட்டும் சொல்றீங்க, லொகர் தொழுகையை கூட வாட்சியை பார்த்துட்டு எத்தனை மணிக்கு ஜமாத்துன்னு தெரியும், அது டயத்துக்கு போயிடலாமே, எதுக்கு பாங்கு சொல்லணும், அசருக்கு எதுக்கு பாங்கு சொல்லணும்? இது ஒரு ஆர்குமெண்டா? ஜும்மாவுக்கு எதுக்கு வேணும்? ஜும்மாவுக்கு ஏன் 2 பாங்கு, அதையும் விட்டுற வேண்டியான. அப்ப இதெல்லாம் வந்திருக்க, இதெல்லாம் பின்னாடி ஏற்பட்டிருக்கு. இது பிரிவினைக்கு காரணம் அது இல்லை, இதெல்லாம் நேற்று முந்தா நாள் மாத்தி கொண்டார்கள். நான் சொன்னது என்னன்னா, எல்லாருக்கும் உறுப்பினர் கொடுங்கன்னு நான் சொன்னேன். சொன்னா இல்லையான்னு அவர்கிட்ட கேளுங்க, ஆமா பார். கொடுக்க மறுத்தாரா இல்லையான்னு கேளுங்க, ஆமா பார், ஆமா மறுத்தேன், கொடுக்க முடியாதுன்னு உங்கள்கிட்ட சொல்லுவார். காரணத்தை தெளிவா சொல்லியாச்சு. போராடுறதுக்கு உள்ள இயக்கமா இதை மாத்துங்க, இந்த மாதிரி குணமுறை அனுப்ப பின்னாடி நம்ம போக தேவையில்லை, நம்மளே அதை செய்வோம்னு நான் சொன்னா இல்லையான்னு கேளுங்க, மாட்டேன்னு மறுத்தாரா இல்லையான்னு கேளுங்க. சில சகோதரர்கள் மீது நான் வந்து குற்றச்சாட்டுகளை, மற்றவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளை அவர் கவனத்துக்கு கொண்டு போனா இல்லையான்னு கேளுங்க. இதான மேட்ரு. இதுல மசாயிலையோ அறிஞருங்கிற மேட்டர்லயோ ஒண்ணுமே இங்க வரலையே. இந்த அறிஞருங்கிற முறையிலேயோ மசாயில் ஆய்வு செய்யற முறையிலேயோ இதுல வரல. இதெல்லாம் நீங்க சாதாரணமான நிகழ்வுகள். ரெண்டு பேருக்கு மத்தியில் இந்த மாதிரி பஞ்சாயத்து வந்தா நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு பாத்துட வேண்டியானே. நீங்க ஜெயின்லாபுதீன் ஹாமித் பக்கர் நீங்க பாக்குறீங்க, ஒரு அப்துல் காருக்கும் இப்ராஹிமுக்கும் மேட்ரு வருது. இந்த மாதிரி அப்துல் கார் நான் சொன்ன மாதிரி சொல்றாரு, இப்ராஹிம் வந்து அவர் சொன்ன மாதிரி செய்யறாரு. மேட்டரை பார்த்து முடிவு எடுத்துட்டு இரண்டு குழப்பத்துக்கு என்ன இருக்குது? அந்த முடிவு வராம தடுப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அளவுகோலாக வைக்க கூடாத ஒன்றை நாம் அளவுகோலாக வைத்திருக்கிறோம்.
எதை வச்சிருக்கிறோம்? அளவுகோல் கரெக்டா இருந்தால், ஸ்கேல் கரெக்டா இருந்தால் தான் ஒழுங்கா அளக்கு. முக்கால் அடி வச்சு அளந்து பார்த்தா குறையுதா குறையுதுன்னு குறைத்தான் செய்யும். ஒரு அடி ஸ்கேலை வச்சு அளந்தா தான் ஒரு அடியை காட்டும். அப்ப அளக்கிற கோல் வந்து கரெக்டா இருக்க வேண்டும். அதனால எந்த காரணத்தினாலையும் எங்கள் மீது உள்ள ஒரு முகபத்தையோ வெறுப்பையோ ஒரு பிரச்சனையை முடிவு செய்வதற்கு நீங்க ஆதாரமா தயவு செய்து ஆக்காதீங்க, குழப்பங்கள் வராது. அதான் இதுக்கு நான் சொல்ல வேண்டிய பதில்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அப்துல் காதர், ஊர் கடையநல்லூர். பீஸ் மீட்டிங்கில் வந்துட்டு கலந்துக்கிடல. பீஸ் மீட்டிங்கில் வந்து நம்ம கலந்துக்கிடல. ஆனால் கலந்துக்கிடாததுக்கு என்ன காரணம்? குர்ஆன் ஹதீஸில் அடிப்படையான விஷயங்கள் என்ன? அது மாதிரி வந்துட்டு நம்ம வந்து தாவத்துக்காகத்தான் வந்து உருவாக்கி இருக்கிறோம். நீங்கள் ஒரு மார்க் அறிஞராக இருக்கிறீங்க. மார்க்க அறிஞராக இருக்கும்போது வந்துட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல் தக்கும் மின்கும் உம்மத்துன் ததுஊன இலல் கைர் வ யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் ஃபஉலாயிக ஹும் உலுல் அல்பாப். அப்போ ஒரு கூட்டம் இருக்கணுங்க, நன்மையும் தீமையும் தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கணும். நமக்கு சத்தியம் விளங்கி இருக்கிறோம். சத்தியத்தை சொல்வதற்காக ஒரு வந்து கூப்பிடும்போது, ஒரு அமைப்போ கூப்பிடும்போதோ நாம ஏன் போகலை? அப்படி வந்து போகாமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வந்துட்டு ஆதாரம் இருக்குதா? இப்போ நானே ஒரு வந்துட்டு ஜம்மியத்துல் முஸ்லிமீன் அமைப்பில் வந்துட்டு நான் ஒரு தாயியாக இருக்கும்பொழுது, இப்போ உதாரணத்துக்காக வந்துட்டு நம்ம விட்டு சென்ற நம்மளோட இருந்த ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னா TMMK இருக்குது. அந்த அமைப்புல போய் என்னை வந்துட்டு பேசுறதுக்காக கூப்பிடுறாங்கன்னு சொன்னா நான் வந்துட்டு போகலாமா?
அது குர்ஆன் அடிப்படையில் ஆதாரம் இருக்கா?
ஆதாரம் இருக்குதா?
சரி.
அதான் என்னோட.
அந்த சகோதரர் கேட்ட இரண்டாவது கேள்வியை முதல் கேள்வியை எடுத்துக்கிடுவோம். பீஸ் மீட்டிங் விஷயத்தை ரெண்டாவது எடுத்துக்கிறோம். என்ன அவர் என்ன கேட்கிறாருன்னா, இப்ப நம்ம முஸ்லிமீன் அமைப்பு இங்க வச்சிருக்கிறோம். முஸ்லிம் மர்கசுல் முஸ்லிமீனா ஜமியத்துல் முஸ்லிமீன் அமைப்பு வச்சிருக்கிறோம். இதுல இன்னும் நம்ம இன்னொரு சகோதரர் நம்மளோட இருந்தவர்கள் இன்னொரு இதை வைத்துக் கொண்டு நம்மளை பேசுறதுக்கு கூப்பிடுறாங்க, அதுக்கு போகலாமா? அது குர்ஆன் அடிப்படையில் என்னன்னு கேட்கறாங்க. இதுல மேலோட்டமா நீங்க பாத்தீங்கன்னா என்ன மார்க்கத்தானே சொல்ல போறோம், போனா என்ன அப்படின்னு இருக்கும். ஆனால் குர்ஆன்ல இருந்து நீங்க ஆய்வு செய்து பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு வெளிப்படையாக அவர்களுடைய நோக்கம் தெரிய வருமானால், இது வந்து இந்த நோக்கத்துக்கு தான் இது நடக்குது அப்படின்னு புறக்காரணங்கள் வச்சு உள்ளத்தில் நமக்கு தெரியாது. வெளிப்படையாக இது வந்து ஒரு குழப்பத்துக்கு தான் இது செய்யறாங்க, பிரிவினை ஏற்படுத்துறது தான் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சிம்டம்ஸ் இருக்குமேயானால் அப்படிப்பட்டவர்கள் மார்க்கத்தை சொல்ல கூப்பிட்டாலும் போகக்கூடாது அப்படின்னு தான் குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. அது எப்படி வழிகாட்டு சொல்றதுக்கு முன்னாடி இது இந்த நோக்கத்திற்கு தான் செய்கிறார்கள் என்பதற்கு நான் ஆதாரம் சொல்றேன். என்ன ஆதாரம்? இந்த ஏப்ரல் 10 நாங்கள் கூடின நிர்வாக குழுவில் இவங்க எதை தலைமைன்னு ஏத்துக்கிட்டாங்களோ அவங்க என்ன சொன்னாங்க? THOWHEED JAMAATH எங்களுக்கு இடைஞ்சல், இந்த